அந்த சமுதாயத்தை மிக பெரும் புரட்சியினூடாக இந்த உலகத்தில் மாற்றி காட்டிய ஒரு அற்புதமான வேதம். அன்புக்குரியவர்களே, நானும் நீங்களும் இன்று மூளைகளில் ஒதுக்கி வைத்திருக்கிற இரண்டு அட்டைகளுக்கு மத்தியில் இருக்கிற ஒரு புத்தகமாக பார்க்கிற நான்கு வார்த்தைகள் இருக்கிற, அதை ஓதத் தெரியாது வாசிக்க தெரியாது என்று சொல்லி மௌனமாக இருக்கிற ஒரு புத்தகம் இருக்கிறது. இந்த உலகத்தில் அது செய்த சாதனைகளை வரலாற்றில் யாரும் நிகழ்த்தவில்லை சகோதரர்களே. அந்த quran செய்த சாதனையும் மாற்றமும் வரலாற்றில் எந்த புத்தகத்தாலும் எந்த அறிவியலாலும் எந்த சிந்தனையாளர்களாலும் அந்த மாற்றத்தை இந்த உலகத்தில் நிகழ்த்திவிட முடியவில்லை. வறண்டு போன உள்ளங்கள், கடினமான இதயங்கள், இரக்கமே குடியிருக்காத இதயங்கள், கொலையும் கொள்ளையும் மதுவும் மங்கையும் வாழ்க்கையின் லட்சியமாகி போன இதயங்கள் மத்தியில் அந்த உள்ளங்களில் குர்ஆனிய வசனங்கள் மெல்ல பாய பாயத்தான் அந்த உள்ளங்கள் இலகுவான இதயங்களாக, அல்லாஹுக்காக எதையும் இழக்க தயாரான இதயங்களாக மாறி போயின. இதோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ஜாஹிலிய காலத்தின் வீரம் பொருந்திய ஒரு மனிதர். உமர் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் முடிக்காமல் விடமாட்டார். இதோ உமர் ஜாஹிலிய சமுதாயத்தின் மிக பெரும் லட்சியத்தை கையில் எடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? முஹம்மதை கொல்ல வேண்டும், முஹம்மதை கொல்ல வேண்டும். அந்த சமுதாயத்தின் கனவு அது. அன்றிருந்த ஜாஹிலிய தலைவர்களினுடைய இலக்கு அது. இந்த மக்காவை பாதுகாக்க வேண்டும் என்றால், மக்கத்தின் ஆட்சியை பாதுகாக்க வேண்டும் என்றால், மக்கத்து மக்கள் மத்தியில் நடக்கிற புரட்சியை இல்லாது செய்ய வேண்டும் என்றால் முஹம்மதை கொல்ல வேண்டும். முஹம்மதை கொல்லுகிற பணி அவ்வளவு இலகுவானதல்ல. யாராலும் தைரியமாக முன்வந்து எடுக்க முடியாத பணி. அதை யார் நிறைவேற்றுவார் என்று அந்த சமுதாயம் நம்பியதோ அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பணியை எடுத்து வாளோடு போகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாளோடு போகிறார். இடைவெளியிலே ஒருவர் சொல்லுகிறார், நீங்கள் முஹம்மதை கொல்லுகிற வேட்கையோடு ஆசையோடு அந்த வெறியோடு போகிறீர்கள், உங்களுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், முதல் அவருடைய கதையை முடித்து விட்டு போங்கள். ஓடுகிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரியுடைய வீட்டுக்கு. சகோதரியுடைய வீட்டுக்கு ஓடுகிறார்கள். உள்ளே குர்ஆனிய ஓசை, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை படிப்பித்துக் கொண்டிருக்கிற ஓசை கேட்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே போகிறார். வீரர், வெறியோடு போனவர், முஹம்மதை கொல்ல வேண்டும் என்கிற ஆசையோடு போனவர், தன் தந்தைக்கு தன் சகோதரிக்கு ஓங்கி அறைகிறார். ஒரு கட்டத்தில் இருவருக்கு மத்தியில் நடக்கிற உரையாடல் காரசாரமாகி தங்கையினுடைய உறுதியை பார்க்கிறார் உமர். நான் மாற மாட்டேன், நான் முஹம்மதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவனுடைய வேதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ற வார்த்தைகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பித்த அந்த வார்த்தைகள் அந்த சகோதரனுடைய நாவில் இருந்து வந்த பொழுது உமருடைய உள்ளம் கொஞ்சம் ஆறுதல் அடைகிறது. நான் வருகிற பொழுது நீங்கள் ஓதிக்கொண்டிருந்த வாசித்துக் கொண்டிருந்த விஷயத்தை கொஞ்சம் தாருங்கள் என்று கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சுத்தம் இல்லாமல் தரமாட்டோம் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுத்தம் செய்து விட்டு வந்து ஓதுகிறார்கள் சூரா தாஹா அல் குர்ஆன். அன்புக்குரியவர்களே, இதுதான் குர்ஆன், இதுதான் குர்ஆன். நானும் நீங்களும் மரியாதை இல்லாத ஒன்றாக எங்களுடைய சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் படிப்பிக்கிற சம்பிரதாய பூர்வமான ஒரு புத்தகமாக பார்க்கிற அதே குர்ஆன் தான். அந்த குர்ஆனில் உள்ள ஒரு அத்தியாயம் தான் அந்த வரியோடு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று அந்த உமருடைய உள்ளத்தை மாற்றியது அந்த குர்ஆன் தான். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்று ஆரம்பித்த புரட்சி அது, அன்று ஆரம்பித்த புரட்சி அது. ஒவ்வொருவராய் வீழ்த்தியது குர்ஆன். யாரெல்லாம் அல்லாஹுவை எதிர்த்து நின்றார்களோ, அல்லாஹுவின் தூதரை எதிர்த்து நின்றார்களோ, சிலைகளுக்கு முன்னால் சுஜூது செய்தார்களோ, அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ, அவர்களை எல்லாம் மெல்ல மெல்ல வீழ்த்தியது குர்ஆன்.